அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது தீவினைகளை வேரறுக்கும் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில் தல வரலாறு மற்றும் சிறப்புகள் இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவிலில் உள்ள விநாயகர் சிலை மிக உயரமானதாக இருக்கும். விநாயகரின் பின்பகுதியில் ஸ்ரீ சக்கரம் அமைந்துள்ளது. நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணியின் மேற்கு நோக்கி சில கிலோமீட்டர் சென்றால் பிள்ளையாருக்காக தோன்றிய ஒரு கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தின் பெயர் பிள்ளையார்பட்டி. சோழர்களின் அழகிய ஆலயத்தோடு எழில்மிகு தோற்றத்துடன் அமைந்திருக்கிறது இங்குள்ள ஹரித்ரா விநாயகர் கோவில். பிள்ளையார்பட்டி கோவிலில் உள்ள ஹரித்ரா விநாயகர் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தவர். இந்த கோவிலில் உள்ள ஹரித்ரா விநாயகரை மாமன்னன் ராஜராஜ சோழன் பிரதிஷ்டை செய்ததாக கூறப்படுகின்றது. தல வரலாறு. ராஜராஜ சோழன் தனது வாழ்க்கையில் பல்வேறு சாதனைகளையும் சிறப்புகளையும் பெற்றிருந்தார். அதனை உலகுக்கு எடுத்துக்காட்டும் விதமாக அதிசயங்களே அசந்து போகும் அளவுக்கு அமைக்கப்பட்ட அற்புதமான ஆலயம் பெருவுடையார் கோவில் எனப்படும் தஞ்சை பெரிய கோவில் ஆகும். பெரிய கோவிலை பிரதிஷ்டை செய்வதற்காக ராஜராஜ சோழன் புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசலில் உள்ள சிற்பக்கூடத்தில் இருந்து நந்தி மற்றும் விநாயகர் சிலைகளை யானை பூட்டிய தேரில் வைத்து எடுத்து வந்ததாக கூறப்படுகின்றது. காவிரியின் பிறப்பிடமாக இருக்கும் கர்நாடகா மாநிலம் குடகில் இருந்து இந்த பிள்ளையாரை எடுத்து வந்ததாகவும் மற்றொரு கருத்து நிலவுகின்றது. தேர் அச்சு முறிந்தது. அவ்வாறு வரும் வழியில் விநாயகர் சிலை வைக்கப்பட்டிருந்த தேரின் அச்சு முறிந்து தேர் நின்றுவிட்டது. அப்போது வீரர்கள் முறிந்த தேர் அச்சை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். வீரர்கள் தேர் அச்சை சரி செய்த பின்னும் தேர் அந்த இடத்தில் இருந்து நகன்று செல்லவில்லை. இதனால் இந்த இடத்தில்தான் விநாயகர் கோவில் கொண்டு இருக்க விரும்புகிறார் என கருதிய ராஜராஜ சோழன் விநாயகர் சிலையை தஞ்சை பெரிய கோவிலுக்கு எடுத்துச் செல்ல வேண்டாம் என முடிவு செய்து அச்சு முறிந்து தேர் நின்ற இடத்தில் விநாயகரை பிரதிஷ்டை செய்து கோவில் எழுப்பினார். பிள்ளையார்பட்டி. இதுவே பிள்ளையார்பட்டி ஹரித்ரா விநாயகர் கோவில் ஆகும். இதனால் இந்த ஊர் பிள்ளையார்பட்டி என பெயர் பெற்றது. இந்த கோவிலில் உள்ள விநாயகரை வழிபட்டால் தீய வினைகள் அகலும் என்றும் கிரகதோஷங்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து பக்தர்கள் தங்களை தற்காத்து கொள்ள முடியும் என்பதும் பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. மேலும் நோயற்ற வாழ்வை அளித்து ஆயுள் பலத்தை அளிக்கும் சக்தி இத்தலத்தில் உள்ள விநாயகருக்கு உண்டு என்பதால் இந்த கோவிலுக்கு பக்தர்கள் வந்து செல்ல தவறுவது இல்லை. சோழர் கால கட்டிட அமைப்பு.
தற்போது உள்ள இந்த கோவில் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சோழர் கால கட்டிட அமைப்பில் கோவில் அமைந்துள்ளது. 11 அடி உயரமும் 5 அடி அகலமும் உள்ள பிள்ளையாரை பீடத்தில் அமர்த்தி அதன் மீது ஆலயத்தை கட்டியதாக கூறப்படுகின்றது. அதற்கான அடையாளங்களும் உள்ளன. இந்த கோவிலில் பெரிய பிள்ளையாரை தரிசிக்க மிகவும் அடக்கமாக செல்ல வேண்டும் என்பதற்காக சிறிய நுழைவாசல் அமைக்கப்பட்டிருப்பது கவனிக்கத்தக்கது. கோவிலின் சிறப்பம்சம். இந்த கோவிலில் பிள்ளையார் மட்டுமின்றி ஐயப்பன், சிவன், நவகிரக சன்னதிகளும் அமைந்துள்ளன. இந்த கோவிலில் சிவன், நவகிரகம், பைரவர் ஆகிய சன்னதிகள் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பது சிறப்பம்சம் ஆகும். இந்த கோவிலில் கார்த்திகை சோமவார வழிபாடு, பிரதோஷம், அஷ்டமி பூஜை, கிருத்திகை வழிபாடு ஆகியவை வெகு விமரிசையாக நடக்கும். கடன் நிவர்த்தி விநாயகர். இந்த கோவிலில் உள்ள ஹரித்ரா விநாயகர் பக்தர்களால் கடன் நிவர்த்தி விநாயகர் என அன்போடு அழைக்கப்படுகிறார். காரணம், இங்கு நடைபெறும் சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டில் தொடர்ந்து 8 முறை கலந்து கொண்டு வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும், தீராத கடன் பிரச்சனைகள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ராகுகேது தோஷம், திருமண தடை நீங்கும், வினை தீர்ப்பான் விநாயகர் என்ற சொல்லுக்கு ஏற்ப பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் வல்லமை பெற்றவர் இக்கோவில் விநாயகர். சிறப்பு வழிபாடு. பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி மற்றும் கார்த்திகை சோமவார வழிபாடு மிக விமரிசையாக நடைபெறும். மேலும் பிரதோஷ வழிபாடும் இக்கோவிலில் நடைபெறுவது தனிச்சிறப்பு. பிரதோஷ தினத்தன்று நந்தியம்பெருமானுக்கு மஞ்சள், பால், திரவிய பொடி, தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்படும். அஷ்டமி பூஜை அன்று காலபைரவருக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்படும். தற்போது இக்கோவிலில் புதிதாக அகஸ்தியர் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை தோறும் அகஸ்தியர் வழிபாடும் நடைபெறுகின்றது. தல விருட்சம். பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவிலில் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரையும், மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரையும் சுவாமி தரிசனம் செய்யலாம். கோவில் தல விருட்சமாக வில்வ மரம் அமைந்துள்ளது. இந்த மரம் சிவனின் நேர் எதிரில் அமைந்திருப்பது சிறப்பம்சம் ஆகும். இந்த கோவிலில் ஐயனார், நாகலம்மன், முருகன், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் ஆகிய தெய்வங்கள் தனித்தனி சன்னதியில் அமைந்துள்ளனர். விநாயகரின் பின்பகுதியில் ஸ்ரீ சக்கரம் அமைந்துள்ளது. வயிற்றுப்பகுதியில் ராகு கேது அமைந்திருப்பது இத்திருத்தல மகிமையை எடுத்துக்காட்டும் விதமாக உள்ளது. ஹரித்ர விநாயகருக்கு புளியோதரை, சர்க்கரை பொங்கல் படையலிட்டு வழிபடுவது கூடுதல் சிறப்புகளை தரும் என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவில் ஹரித்ரா விநாயகர் மனம் உருகி வேண்டும் பக்தர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் என்பதில் எள்ளளவும் ஐயம் வேண்டாம் என்பதே பக்தர்களின் கூற்றாகும்.
நந்தி வாகனத்தில் விநாயகர். இந்த கோவிலில் உள்ள விநாயகர் சிலை உயரமானதாக கருதப்படுகிறது. இந்த விநாயகர் அருமையான சிற்ப வேலைப்பாடுகளுடன் செதுக்கப்பட்டுள்ளார். இத்தகைய சிலை அமைப்புகளை காண்பது அரிது என கூறப்படுகிறது. வழக்கமாக கோவில் கட்டி பிரதிஷ்டை செய்வது வழக்கம். ஆனால் இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்து அதன் பிறகு கோவில் கட்டப்பட்டது தனிச்சிறப்பு ஆகும். இக்கோவிலில் பிள்ளையாருக்கு வாகனமும் மாறுகிறது. முன்பகுதியில் மூசிக வாகனத்துக்கு பதில் நந்தியே எழுந்தருளியிருக்கிறார். கோவிலுக்கு செல்வது எப்படி? தஞ்சையிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கோவிலுக்கு செல்ல தஞ்சை புதிய பஸ் நிலையத்தில் இருந்து பஸ் வசதி உள்ளது. வெளி மாவட்டங்கள் மற்றும் சென்னையில் இருந்து இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தஞ்சை புதிய பஸ் நிலையம் வந்து அங்கிருந்து auto, share auto, mini bus மூலமாக சென்று பிள்ளையாரை தரிசிக்கலாம். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்று இக்காணொளி வாயிலாக நாம் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில் தல வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் பிள்ளையார்பட்டி விநாயகரின் மகிமைகளை அறிந்து கொள்ளட்டுமே. இந்த காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.